ரிஷபராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். நவ கிரகங்களினுடைய நல்லாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். தினந்தோறும் உங்களுடைய ராசிக்கான சுக்கிர பகவானுக்குண்டான காயத்ரி மந்திரம்தான் இவை. இவற்றை நீங்கள் சொல்ல சொல்ல வாழ்வில் இருக்கக்கூடிய பல தடைகள் உடைந்து போகும். பண கஷ்டங்கள் முற்றிலுமாக தீரும். தினம்தோறும் குறைந்தது 11 முறையோ அல்லது 27 முறையோ உச்சரிக்கலாம். உங்களுடைய நேரத்துக்கு தகுந்தாற்போல் அனுசரித்து போவதே நல்லது. 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்திலான முழுமையான பலன்கள் 100% கணிப்போடு உங்களுக்காக பிரத்யேகமாக வழங்கப்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பணம் கொட்டக்கூடிய மாதம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான், பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிப்ரவரி மாதம் பிறக்கப் போகிறது. பலருக்கும் இந்த மாதத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும், என்ன தகவல்கள் வந்து சேரப்போகிறது என்பதை நீங்கள் அறியலாம். பிப்ரவரி மாதத்தில் புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இந்த இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. தற்போது மகர ராசியில் உள்ள புதன் பகவானுடைய கிரகமானது பிப்ரவரி 4ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்ப ராசியில் பயணத்தை தொடங்க இருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் mithunam த்தில் வக்கர நிலையிலும், கேது பகவான் kanni ராசியிலும், kumbam த்தில் சனீஸ்வர பகவானும், சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதே போல ராகு பகவானும் meenam த்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கிரக நிலையில் தான் உங்களுடைய ராசிக்கான பலன்களை முழுமையாக அமையப் போகிறது. அது என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசிக்கு ராசிநாதன் என்றால் சுக்கிர பகவான் தான். இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதிகப்படியாக ராசி பலன்களை கேட்கக்கூடியவராக நீங்கள் இருப்பின் நிச்சயம் உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் தான் தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி.
இந்த மாதம் முழுவதுமே உச்சத்தில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மிக சூப்பரான காலகட்டம் என்று இதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களே, அவ்வளவு அருமையாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணக்கூடிய அற்புதமான மாதம். எடுத்த வேலைகளை எல்லாம் நன்மை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா வேலைகளையும் திருப்திகரமாக முடிப்பீர்கள். புதிய தொழில் முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் இறங்கக்கூடிய மாதம்தான். அதிலும் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் லாபம் நன்றாக அமையும். தொழிலில் புதிய பார்ட்னர்கள் கிடைக்கக்கூடும். பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய மூன்று முக்கிய அமைப்புகளை புதன் பகவான் அலங்கரிக்கப் போகிறார். ரிஷபராசி அன்பர்களே, சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகஸ்தர்களுக்கும் பிரமாதமாகவே அமையும். இது நாள் வரையில் வேலையில் இருந்த தடைகள் நீங்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனியார் நிறுவனத்திலும் உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி அமையும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபத்தை நோக்கி நகர்கிறார். இது சிறப்பான காலகட்டம். உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய பொற்காலம், பொன்னான காலம் என்றே சொல்லலாம். தொழில் வேலையில் புதிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள். 5ஆம் இடத்தில் கேது பகவானும் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறார். வியாபாரிகளுக்கு சில வம்பு வழக்குகள் உருவாகக்கூடிய சில சூழல் வரலாம். அப்படிப்பட்ட நிலையும் இருக்கிறது. எதை செய்தாலும் கவனமாக இருங்கள். மற்றவர்கள் சொல்வதை அப்படியே கேட்டு கண்மூடித்தனமாக இறங்காதீர்கள். புதன் பகவானுடைய கிரகமானது அவருடைய அனுகூலத்தால் அது கேதுவினுடைய ஆதிக்கத்தை குறைத்து வளமான லாபத்தையும் ஏற்படுத்தும். கிரகங்களினுடைய பார்வையும் இருக்கிறது. இதனால் அசுப கிரகத்தினுடைய தாக்கம் குறைந்து சுப கிரகத்தினுடைய பார்வையின் மூலம் ஓரளவிற்கு நல்ல வளமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சுப காரியங்கள், திருமண நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். முக்கியமாக பிப்ரவரி மாதத்தில் நிறைவு மாதம் நன்றாகவே இருக்கிறது. புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பஞ்சஸ்தானத்தை பார்க்க உள்ளார். அதனால் பெரிய வளர்ச்சி அடைய போகிறீர்கள். அது மட்டுமல்ல, புதன் பகவான் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் வியாபாரத்தில் உங்களுடைய தகவல் தொடர்பு நன்றாக இருக்கும். முயற்சிகள் கைகூடும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வரி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே ஐடி சம்பந்தமான பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்க சரியாக வருமான வரி, GST உள்ளிட்ட வரிகளை சரியாக கட்டி அதில் கவனமாக இருப்பது அவசியம்.
பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் குரு பகவானும் சூரிய பகவான் 10ஆம் ஸ்தானத்தில் அமரப்போகிறார். அதனால் அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் அதிக கவனமாக இருங்கள். செவ்வாய் பகவான் வக்கரமாக இருப்பதால் வாக்குஸ்தானத்தில் கவனம் தேவை. இரண்டாம் வீடு என்பதுதான் வாக்குஸ்தானம். அதில் தான் செவ்வாய் பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார். ஆகவே ரிஷபராசி அன்பர்கள் மேற்கூறிய விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றபடி இந்த மாதத்தை நகர்த்துங்கள். நல்ல பலன்கள் பெறக்கூடிய அற்புதமான மாதம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மகிழும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.